அனைவருக்கும் வணக்கம். அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை. இந்நாளில் பிறந்த அனைவரும் நலமாய் சிறப்புடன் மகிழ்ச்சியுடன் வாழ எல்லாம் வல்ல மகாசக்தி நாராயணம்மனை வேண்டிக் கொள்கிறேன். விசுவாவசு வருஷம் புரட்டாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி, திதி சிரியோதசி, நட்சத்திரம் சதயம், சந்தாசம நட்சத்திரம் மகம். மேசராசினர்களே அமைதியான நாளாகும். ரிஷபராசினர்களே அமைதியான நாளாகும். மிதுன ராசினர்களே அமைதியான நாளாகும். கடகராசினர்களே நன்மை பெறும் நாளாகும். சிம்மராசினர்களே சிறப்பான நாளாகும். கன்னிராசினர்களே அமைதியான நாளாகும். துளாராசினர்களே அமைதியான நாளாகும். விருச்சிக ராசினர்களே வெற்றி பெறும் நாளாகும். தனுசு ராசினர்களே சந்தோஷமான நாளாகும். மகர ராசினர்களே அமைதியான நாளாகும். கும்பராசினர்களே செலவுகள் உள்ள நாளாக உள்ளது, கவனமாக இருக்கும். மீனராசினர்களே சிறப்பான நாளாகும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.